சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ அன்பர் பெருமக்களே, அடியார் பெருமக்களே, உங்களது திருவடிகளை சிறியேன் சிவபாலா ஜெர்மனியிலிருந்து உங்களுடைய திருவடிகளை நீல நினைந்து வேண்டிக் கொண்டு அடியார்கள் ஒற்றுமையை பற்றி சிறியேன் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். அடியார்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாகவே இருக்க வேண்டும் என்பது நம்மளுடைய நாயன்மார்களுடைய உள்ள கருத்து. ஏனென்றால் ஒரு கிராமத்தில் சிவஸ்தலம் இருக்கும், சில கிராமங்களில் இருக்காது. அப்படி சிவன் மீது அன்பு அதிகமாக உள்ள அன்பர் பெருமக்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு கிராமத்தில் இருப்பாங்க. பக்கத்தில் இருக்க பெரிய ஊரில் ஒரு பெரிய சிவாலயம் இருக்கும், அதில் ஒரு அடியார் திருக்கூட்டம் இருக்கும். ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்க ஊர் பேரில் ஒரு அடியார் திருக்கூட்டம் வச்சுருப்பாங்க. ஆனால் அடியார் பெருமக்கள் அனைவரும் மற்ற அடியார் திருக்கூட்டத்தினுடன் சேர்ந்து ஒன்றாக செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நாயன்மார்களுடைய உள்ள கருத்து. அப்படித்தான் வழிபட்டார்கள். நான் பெரிய, என் அடியார் கூட்டம் பெரியதா, உன் அடியார் கூட்டம் பெரியதா, நான் திருவாசகம் பாடுவேன், நான் தேவாரம் பாடுவேன், நான் சித்தாந்தம் படித்திருக்கிறேன், நான் வேதாந்தம் படித்திருக்கிறேன், அதெல்லாம் சிவபெருமானாரிடத்துல பிரித்து பார்க்க மாட்டார். ஆண்டவன் அருள் அனைவருக்கும், ஆண்டவன் முன்னாடி அனைவரும் சமம், அவருடைய அருள் அனைவருக்குமே சமம். இப்ப திருந திருஞான சம்பந்த பெருமானார் வந்த நூற்றாண்டு அடியார் பெருமக்களுக்கு தெரியும். திருநாவுக்கரசு பெருமானார் வந்த நூற்றாண்டு அடியார் பெருமக்களுக்கு தெரியும். அதற்கு பின்னாடி வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஞானசம்பந்த பெருமானை உயர்வாக எந்த அளவுக்கு மதிக்கிறார், ஞானசம்பந்தர் மிதிச்ச மண்ணை நான் மிதிக்க மாட்டேன் அப்படின்னு திருநாவுக்கரசு சுவாமிகள் சீர்காழி பதியை மிதிக்காம அவர் அவர் மேல அவ்வளவு அடியார் மீது பக்தி வைத்திருந்தார். அதே மாதிரி திருநாவுக்கரசு பெருமானார் உழவார பணி செஞ்ச இடமாச்சே, அவர் கையால புல்லு செதுக்கின இடமாச்சே, அந்த இடத்த நான் எப்படி மிதிப்பேன் அப்படின்னு சொல்லி சித்தவட மடத்துல வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தங்கியிருந்தார்.
ஆனா இறைவன் இவரை தேடி வந்து திருவடி தீட்சை கொடுத்தான். பெரியவங்களை மதித்தார்கள். ஆண்டவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தேடி வந்து திருவடி தீட்சை பண்ணான். அப்ப அடியார் பெருமக்கள் மற்ற அடியார்கள் மீது அன்பு மேலோங்க வேண்டும், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உலக சிவனடியார்கள் என்ற ஒரு திருக்கூட்ட அமைப்பு இப்பொழுது ஒன்று செயல்பட்டு கொண்டு வருகிறது. அந்த உலக அடியார் கூட்டத்தினுடைய முத்திப்பா முத்துப்பாண்டி ஐயா மற்றும் இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் தலைவர்களையும் செயலாளர்களையும் இப்படி அனைவருடைய திருவடிகளையும் அடியேன் வணங்கிக் கொண்டு அனைவருக்கும் சொல்ல வேண்டிய ஒரு சின்ன விண்ணப்பமாக இதை அடியார் பெருமக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடியார் பெருமக்களே, அடியார்கள் மேன்மை பொருந்தியவர்கள், அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்தில் அழகாக நமக்கு நமக்கு நமக்கெல்லாம் ஒரு தகுதியை கொடுக்கிறார். அடியார்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசு பெருமானாரும் சந்தித்த பொழுது எப்படி இருந்தார்கள் என்பதை பெரிய புராணத்தின் வாயிலாக நாம் படிக்க வேண்டும். ஏயர்கோன் கலிக்காம நாயன நாயனாருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் நட்புறவை ஏற்படுத்தினார் ஆண்டவன். சேரமான் பெருமானுக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் நட்புறவை ஏற்படுத்தினார். இன்னும் சொல்ல போனோம்னா கிராமப்புறங்கள் எல்லாம் இன்னும் நிறைய இந்த ஜாதி என்ற ஒரு வேற்றுமையால சில அடியார் பெருமக்களை சேர்த்துக்கொள்ளாமலும் சிலரை தாழ்வாக நினைப்பதும் ஒரு மன சங்கடத்துக்கு உள்ளாக ஒரு செய்தியாக பாகுபாடு பார்க்கின்ற இடமும் இருக்கிறது. நமது மாவட்டங்களில் கிராமங்களில் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் தவிர்ந்து அடியார் என்ற ஒரு போர்வையிலே நாம் அனைவரும் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது மரியாதை நிமித்தமாக நமச்சிவாய ஐயா அப்படி சொல்றதும் சிவாய நம என்று சொல்வதும் இது ஏற்கனவே அடியார்களிடத்தில் இருக்கிற பண்புதான். இருந்தாலும் நான் உயர்ந்தவன், என் பக்தி உயர்ந்தது அப்படி என்று ஒருவருக்கொருவர் அந்த மனநிலையில் இல்லாமல் நாம் எல்லாம் அடியார்கள் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசக பெருமான் சொல்வார். என்னுடைய பெருமானாருடைய அருட்திறத்தை யாரெல்லாம் தெரிந்தார்களோ அவர்களெல்லாம் எனக்கு தலைவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவார்த்தை அதுல சொல்லுவாங்க. பெருமான் சொ மாணிக்க வாசகர் சொல்லுவார். அதே போல நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகளும் சொல்லுவாங்க, சிவபெருமானை யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களெல்லாம் எனக்கு அவருடைய திருவடி என்னுடைய தலைமேல் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார்.
பொன்னையும் மண்ணையும் ஒன்னாவே பார்த்தாங்க அடியார் பெருமக்கள். அந்த மாதிரி நாமும் உயர்வு தாழ்வு, தெரிந்தவர் தெரியாதவர், பாடத் தெரிந்தவர் பாடத் தெரியாதவர், இவர் சிவபூஜை செய்கிறவர் அவர் சிவபூஜை செய்யாதவர், இதெல்லாம் இல்லை. ஆண்டவனிடத்தில் அன்பு மட்டுமே மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நாயன்மார்களுடைய கருத்து. கண்ணப்ப நாயனார், நந்தனார், சிறுதொண்ட நாயனார், திருக்குறிப்பு தொண்டர், அமர்நீதி நாயனார், திருநீலகண்ட நாயனார், இவர்களிடத்திலெல்லாம் அன்புதான் மேலோங்கி இருந்தது. அவருடைய தொண்டு வெவ்வேறாக தான் இருந்தது. இதில் யாரும் உயர்ந்தவரும் அல்ல, யாரும் தாழ்ந்தவரும் அல்ல. ஆண்டவன் அனைவருக்கும் ஒன்றாகவே அருள் செய்தான். அடியார் பெருமக்களே, நான் உங்களிடத்தில் விண்ணப்பமாக வைப்பது என்னவென்றால், நாம் அடியார் திருக்கூட்டம் அனைத்தும் ஒன்றாக செயல்பட வேண்டும். நிறைய இடங்கள்ல சுவாமி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அடியார்கள் ஒற்றுமையை பற்றி. திரு கோலக்காவுக்கு போறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்க பாடுறாரு, நல்லிசை பரப்பும் ஞான சம்பந்தன், நல்லிசை ஞான சம்பந்தன் பாடலுக்கு இறங்கி தாளம் ஈந்தவன் அப்படிங்கிறாரு. அப்ப தனக்கு முன்னால் உள்ள அடியவரை அவர் மதித்து போற்றுகிறார் அந்த பாடல்ல. நாவினுக்கு அரையனும் ஞான சம்பந்தனும் அப்படின்னு ஒரு திருப்புன்கூர் பதிகத்துல பாடுறாரு. இவர்களுக்கெல்லாம் அருள் செய்தார் ஆண்டவன். அப்ப அவர்களையெல்லாம் இவர் எந்த அளவுக்கு வணங்குகிறார். மாணிக்கவாசகர் சொல்லவே வேணாம், உருகிடுவார். அப்படி நம்மளுடைய நாயன்மார்கள் எல்லாம் மற்ற அடியார்கள் மீது மிக அன்போடு வாழ்ந்தார்கள். ஆனால் நாம் மட்டும் இப்பொழுது ஒருவருக்கு ஒருவர், ஒருவர் சொல்வதை ஒருவர் கேளாமலும், இவர் என்ன பெரிய ஆளா, அவர் சொல்லி நம்ம கேட்கணுமா என்ற ஒரு மனோபாவத்துடன் நாம் அடியார் என்ற போர்வையில் இருப்பது தர்ம சங்கடம். ஆக ஒரு அடியார் கொஞ்சம் முரண்பாடாக பேசினாலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் போன் போட்டு, ஐயா நான் இப்படி இருக்கிறேன், எப்படி ஒரு நன் நல்லது நல்லது இது இப்படி இது இப்படி பேசலாம், இப்படி பண்ணலாம், நம்ம கூட்டத்துக்கு இது ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நன்மைகளை அடியார்கள் கூடுவார், குனிப்பார், அவனுடைய வார்த்தைகளை பேசுவார், தியானிப்பார். அப்படிலாம் அடியார்கள் வந்து சேரும்போது எப்படி இருப்பாங்கங்கிறத நமக்கு மாணிக்க வாசக பெருமான் அழகாக திருவாசகத்தில் சொல்வார். அப்படி நாம் எல்லாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒரு இப்போ உலக சிவனடியார் கூட்டம் இந்த மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படி இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஏனென்றால் அடியார்கள் வந்து சுவாமி சொல்லுவாங்க, தெய்வ சேக்கிழார், பூசும் நீரு போல உள்ளும் புனிதர்கள். நம்ம திருநீர் எப்படி பூசுறது வெண்மையா இருக்குதோ அந்த மாதிரி அடியார்களுடைய உள்ளமும் வெண்மையாக தூய்மையாக இருக்கும். அப்படித்தான் இருக்க வேண்டும் அடியார்கள் என்பவர்கள். சில நேரங்களில் கோவப்படுறது, சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது, புகழ சேர்க்கறது, நான் கோயிலுக்கு இவ்வளவு செஞ்சேன் இவ்வளவு செஞ்சேன் தற்பெருமையாக பேசுவது, இதெல்லாம் நம்மெல்லாம் விட்டுடணும். அடியார்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்பாக எந்த செயலை செய்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து செய்வோம். நம்மளுடைய உலக சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு வலு சேர்ப்போம். இந்த அமைப்பை உருவாக்கிய அனைத்து சிவன் அடியார்களையும் நாம் மதிப்போம், அவர் சொல்படி நடப்போம் என்று சொல்லி அவனருளாலே அவன்தாள் வணங்கி இந்த ஒரு செய்தியை அடியாருக்கு அடியவனான சிவபாலா ஜெர்மனியிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானுடைய அடியார்கள் நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும். புதிய அடியவர்கள் புதிதாக வரும்பொழுது அவர்களுக்கும் நாம் அன்புடன் பேசி அவர்களை அன்புடன் வழிநடத்த வேண்டும் என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. ஏனென்றால் திருவாசகத்தில் சொல்லுவார், புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி. நாங்கெல்லாம் புதுசாக வந்திருக்கிற அடியார்கள், எங்களுடைய குற்றத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு பழைய அடியார்களாகிய நீங்கள் என்னையெல்லாம் சேர்த்துக்க கூடாதா அப்படின்னு அந்த மகளிர் திருவெம்பாவையில் பாடுவது போல மாணிக்க வாசக பெருமானும் புதிய அடியவர்களை நாம் எப்படி அணுகுமுறையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு இந்த திருவாசக நூல் காட்டிக்கொண்டு அழகாக நமக்கு அருளுகிறது. ஆக அன்பர் பெருமக்களே, நாம் எல்லாம் உலக சிவனடியார்கள் என்ற ஒரு ஒரே கூட்டத்தில் பல பெயர்களோடு நம்ம இருந்தாலும் உலக சிவனடியார்கள் என்ற ஒரு ஒருங்கிணைப்பில் இருப்போம். ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்வதை கேட்போம், அவ்வழி நடப்போம். ஆண்டவன் நமக்கு அனைத்தையும் அருள் புரிய வேண்டும் என்று சிவபெருமானாரிடத்திலே விண்ணப்பமாக வைத்து அடியார்களிடத்திலேயும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை வைத்து விடைபெறுகிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.